Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், 1980, சோளக்கருது படம் போட்ட நாணயம். 1980ற்கு கீழே எந்தவித குறியீடும் இல்லை. இது கல்கட்டா மின்ட் நாணயம். பின்புறம் அசோக முத்திரையுடன் கூடிய நாணயம், இந்தியா என்றும் பாரத் என்றும் எழுதியிருக்கும். இது பெரிய நாணயம். இந்த நாணயம் காப்பர் நிக்கல் நாணயம். இதனுடைய weight 8 gram, diameter 28 mm, shape circular, mint mark no mint mark. இந்த நாணயம் நல்ல நிலைமையில் இருந்தால் உயர்ந்த நிலை 35 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை போகும். அருமையான நிலை 200 ரூபாய் முதல் 7000 வரை விலை போகும். சிறந்த நிலை 7000 மற்றும் அதற்கு மேலேயும் விலை போகும். பொதுவாக நாணயங்களை வாங்குபவர்கள் அது எந்த மிண்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மாறுபடும். நாணயங்கள் எந்த நாணயசாலையில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதனுடைய விலை மற்றும் அதனுடைய தன்மைகள் மாறுபடும். பொதுவாக நாணயங்களை சேமிப்பவர்கள் குறைந்த நிலையில் நாணயங்களை கலெக்ட் செய்து வைத்துக் கொள்வார்கள். பிறகு அவர்கள் நாணய கண்காட்சிகள் மற்றும் நல்ல டீலர்களிடம் பிறகு நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்வார்கள். அதனால் நாணயங்களுடைய உண்மையான விலை தெரிந்து விற்பனை செய்வது நல்லது. இதுவரை எங்களுடைய சேனலில் ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கவும். அப்பொழுதுதான் இதனுடைய உண்மையான நிலை விலைப்பட்டியல் தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.